நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். சங்கீதம் 90:12. கடைசி காலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் நம்முடைய ஆத்துமாவை குறித்து ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. பரபரப்பான இந்த உலகத்தில் நம் சரீரத்திற்காகவும் இந்த உலகில் சுகமுடன் வாழ தேவையான அனைத்திற்கும் நாம் பிரயாசப்படுகிறோம். ஆனால் நித்தியத்திற்காக நம் ஆத்மாவிற்காக யோசிக்க கூட நேரமில்லாதபடி பலவித காரியங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்பதே நிதர்சனமான உண்மை. ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல என்று பரிசுத்த வேதாகமம் நம்மை எச்சரிப்பதால் முடிவில்லாத நித்திய வாழ்வுக்கான தேவ சமூகத்தை நாம் வாஞ்சிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை உயர்த்துகிறோம். தேவாதி தேவனே, உம்மை வணங்குகிறோம். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானரே, சகல உயிரினங்களுக்கும் ஆகாரத்தை கட்டளையிடுகிறவரே, உம்மை துதிக்கிறோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்நாளில் பெரும் பகுதியை இந்த நிலையில்லாத உலக காரியங்களில் செலவிட்டதை எங்களுக்கு தயவாய் மன்னியும். நித்திய வாழ்வுக்காக பரலோகத்தில் பொக்கிஷங்களை சேர்க்கிறவர்களாக இருக்கவும், உம் சமூகத்தில் அதிக நேரத்தை செலவிடவும், ஆத்மாவை குறித்து அக்கறை உள்ளவர்களாக இருக்கவும் கிருபை தாரும். தேவாதி தேவனே, உமக்கே நாங்கள் முதலிடம் கொடுத்து ஞானமாய் வாழ உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.